وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு முஹர்ரம் மாதம் பதினேழாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் இவ்வுலகம் ஏமாற்றத்துக்குரியது, மறுமை என்பது நிரந்தர மகிழ்வுக்குரியது எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு பொருத்தமான விடயங்களை செய்வதனூடாகவும் அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்வதனூடாகவும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் நூத்தி இருபத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, இவ்வுலகம் என்பது இன்பங்களை கொண்டதாகும், இன்பம் கொள்ளக்கூடிய விடயங்களா விடயங்களை கொண்டதாகவும் இருக்கிறது, கைவிடப்பட்ட அலங்காரமாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த அழிந்து போகக்கூடிய கைவிடப்பட்ட அந்த அலங்காரத்தில் ஏமாறக்கூடியவர்கள் அறிவியினர்களை தவிர வேறு யாரும் யாருமாக அமைய மாட்டார்கள். இன்று என்பது உனக்குரியது, நாளை என்பது இன்னும் பல மக்களுக்கு உரியதாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வகர்ரத் ஹுமுல் ஹயாத்துத் துன்யா வகர்ரத் ஹுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்வு அவர்களை ஏமாற்றி விட்டது. வஷஹிது அலா அன்ஃபுஸிஹிம் அன்னஹும் கானூ காஃபிரீன், அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்று தங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று உலகத்திலே மதிமயங்கி ஏமாந்தவர்களை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அதே போன்றுதான் பல் துஅஸிரூனல் ஹயாத்தத் துன்யா, இவ்வுலக வாழ்வை நீங்கள் தெரிவு செய்து கொண்டீர்கள். வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா, ஆனால் மறுமையோ அதை சிறப்புக்குரியதாகவும் நிரந்தர நிலையாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கிறது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உலகம் என்பது நமக்கு அவசரமாக கொடுக்கப்பட்டுள்ளது, அவசரமாக ஆக்கப்பட்டுள்ளது. மறுமை என்பதோ வெகு தூரத்தில் இருக்கிறது. ஆனால் நாமோ வெகு தூரத்தில் நிம்மதியாக நிரந்தரமாக இருக்கக்கூடிய மறுமையை விட்டுவிட்டு அவசரமாக சென்று விடக்கூடிய அழிந்து விடக்கூடிய உலகத்தை நாம் பற்றி பிடித்து கொண்டோம், எடுத்து கொண்டுள்ளோம். இந்த உலகம் என்பது அவசரமாக அழிந்துவிடும், ஒரு காணல் நீரை போன்றது. கண்களுக்கு அழகான காட்சிகளை தோற்றம் தரக்கூடியதாக இருக்கும், ஆனால் சொற்ப வேளையிலே அது அழிந்துவிடும். மேகங்கள் அவசரமாக மேகமூட்டங்களை பார்க்கின்றோம். இதே போன்றுதான் எவ்வளவு அவசரமாக அந்த மேகமூட்டங்கள் இல்லாமல் போய்விடுகிறதோ அதே போன்றுதான் இந்த உலகமும் இல்லாமல் ஆகிவிடும் என்று ஓமானம் கூறுவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் எல்லா விடயங்களும் முடியக்கூடியது, அழியக்கூடியது, எதுவும் நிரந்தரமாக இங்கே இருக்க இருக்க போவதில்லை. காலங்கள் அதிகரித்தாலும் அல்லது அதனுடைய நிலைப்பாடுகள் உறுதியாக இருந்தாலும் கூட, எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் கூட, முடிவு என்பது, அழிவு என்பது நிச்சயமாக்கப்பட்டுள்ள ஒன்றாக இருக்கிறது. எனவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒரு அஜல் இருக்கிறது, ஒரு முடிவு காலம் இருக்கிறது, நிர்ணயிக்கப்பட்ட எல்லை இருக்கிறது. அது நிச்சயமாக படிப்படியாக ஒவ்வொரு விடயத்துக்கும் அதற்கென நிர்ணயிக்கப்பட்ட காலம் நேரம் வரும்போது கட்டாயமாக முடிவுறத்தான் போகிறது, அழியத்தான் போகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, புத்திசாலி யார் என்றால், மன உறுதி கொண்டவன் யார் என்றால், அவனுடைய வாழ்நாள் முடிவதற்கு முன்னால், அவனுக்கென நிர்ணயிக்கப்பட்ட காலம் முடிவதற்கு முன்னால், மரணத்துக்கு முன்னால் தேவையான கட்டி சாதனங்களை அவன் எடுத்துக்கொள்வான், அதிக அதிகப்படுத்திக் கொள்வான். மறுமையிலே நிரந்தர சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வதற்காக மரணத்துக்கு முன்னால் உள்ள வாழ்வை கட்டி சாதனங்களை சேர்ப்பதில், அதனை ஒன்று சேர்ப்பதில் அவன் ஈடுபடுவான். அன்பார்ந்தவர்களே, காலம் கடப்பதற்கு முன்னால், நமக்கென நிர்ணயிக்கப்பட்ட காலம் முடிவதற்கு முன்னால் மறுமைக்கான கட்டிச்சாதனங்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், அதற்கு தேவையானவைகளை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஏமாந்த அறிவொளிகள் யாரென்றால், தன்னை பாதுகாப்பதற்கு மறந்து அறிவினர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாரென்றால், அவனுக்கென கொடுக்கப்பட்ட காலத்தை, நாட்களை வீணாக்கிவிட்டு கால மாற்றம் வருகின்ற போதோ அவைகளை சிந்தித்து படிப்பினை பெறாமல் மனோ இச்சைப்படி அவன் நடந்து கொண்ட மனிதன், அவன் மனோ இச்சைக்கு அதிகமாக அடிமையாகி எந்தவித சிந்தனையும் இல்லாமல் உலகத்திலே மதிமயங்கியவன் அவன்தான் அறிவிலி அறிவிலியாக இருக்கிறான், மடையனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்நாளை கொடுத்திருப்பது என்பது மறுமைக்கு பயிர், அதாவது இது ஒரு பயிர் நிலமாக இருக்கிறது. மறுமையிலே அறுவடை செய்யக்கூடிய நல்ல விடயங்களை இங்கே அவன் பயிரிட வேண்டும் என்பதற்காகத்தான் உலகம் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் மரணிப்பதற்கு முன்னால் நமது உறவினர்களுக்கு, குழந்தைகளுக்கு, மனைவி மக்களுக்கு எத்தனையோ உபதேசங்களை வசியத்துக்களை செய்யலாம் என எண்ணி இருப்போம். இவைகளை என்ன மரணத்துக்கு பின்னால் இவ்வாறு இவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்போம். ஆனால் அவைகளை எழுதுவதற்கு முன்னால், அவைகளை சொல்வதற்கு முன்னால் எமது எமக்குரிய மரணம் எமக்கென நிர்ணயிக்கப்பட்டம் எம்மை எத்திக்கொள்ளும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறாக மரணம் அவனை ஆட்கொள்ளும் என்றால் அவன் உலகத்தை விட்டு புறப்பட்டு விடுவான். எனவே உயிருடன் உள்ளவர்கள் இன்னார் மரணித்து விட்டார், இன்னார் அகால மரணமானார் என்ற பல வார்த்தைகளை கொண்டு கூறுவார்கள். ஆனால் உலகத்திலே இருக்கும்போது அவனோ ஒரு அற்பமான உதவிகளை கூட மனிதர்களுக்கு செய்யாமல் தடுக்கக்கூடியவனாக இருந்திருப்பான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவனுக்கு மரணம் வந்து விட்டதென்றால் அங்கே மலக்குல் மௌத் அவனை அழைத்து அவனுடைய உயிரை கைப்பற்றி விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு மரணத்தை தழுவியதற்கு பின்னால் இந்த உயிரற்ற நிலையிலே அவனுடைய நிலையை பார்ப்போம் என்றால், உலகத்திலே இருக்கின்ற போது அவன் தான் தோன்றித்தனமாக நடந்திருப்பான், உரிமைகள் விடயத்திலே பொடுபோக்கு செய்திருப்பான், மார்க்கம் சார்ந்த அறிவுகள் பரப்புவதற்கு எந்தவித ஒத்தாசைகளும் உதவியும் செய்யாமல் இருந்திருப்பான், அல்லது மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு நதியை உருவாக்காமல் இருந்திருப்பான், அல்லது தண்ணீர் குடிப்பதற்கான ஒரு கிணற்றை அவன் தோண்டாமல் இருந்திருப்பான், அல்லது பயனுள்ள ஒரு மரம், அல்லது மக்கள் தொழுவதற்காக பயன்படுத்தக்கூடிய பள்ளிவாயல், அல்லது குர்ஆன் அல் குர்ஆனை அவர் மக்கள் ஓதுவதற்காக பள்ளிகளிலே அவன் வராசத்தாக அனந்தரமாக விட்டு செல்வான். இவ்வாறான வகஃப் போன்ற விடயங்களை எல்லாம் செய்யாமல் இது போன்ற அருமையான சந்தர்ப்பங்களை உயிருடன் இருக்கும் போது கை நழுவ விட்டு விட்டு அவன் மரணத்துக்கு பின்னால் கை செய்தப்பட்டவனாக மாறிவிடுவான். அன்பார்ந்தவர்களே, எனவே உலகத்திலே மனிதன் இவ்வாறான நன்மைகளை மறுமைக்காக சேமிப்பதிலே பொடுபோக்காக இருப்பான் என்றால் பொடுபோக்காக இருப்பான் என்றால் அவன்தான் பொடுபோக்கு செய்தவனாக இந்த கால மாற்றத்தின் உலக வாழ்விலே சிந்தனையை தவற விட்டுவிட்டு கை செய்தப்பட்டவனாக கருதப்படுவான். எனவே தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டவர்கள், தனக்குத்தானே கஞ்சத்தனத்தை ஏற்படுத்தி கொண்டு மறுமைக்காக எதனையும் கட்டிச்சாதனமாக எடுத்துக் கொள்ளாதவர்களை பார்த்து ஒரு உருக்கமான உபதேசம் அங்கே ஒரு ஆற்றப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, நீ உழைத்த பணமெல்லாம் யாருக்காகவோ சேர்த்து வைத்திருக்கின்றாய், உனது பரு பொருளாதார ஒன்று கூட்டல் எல்லாம் பிறருக்காக சேமித்து வைத்திருக்கின்றாய், நன்மையிலே நீ செலவு செய்யவில்லை. மறுமைக்காக உனது மறுமையின் இலகு பயணத்துக்காக நீ எதனையும் கட்டிச்சாதனமாக சேர்த்துக் கொள்ளவில்லை. மாறாக நீ சேர்த்து வைத்த பணமெல்லாம் யாரோ யாரோ ஒருவருக்காக சேர்த்து வைத்திருக்கின்றாய். எனவே உனது வாழ்நாள் முடிவதற்கு முன்னால் உனது பொருளாதாரம் உனது நிர்வாகத்துக்கு கீழால் இருக்கின்ற போது அதனை எவ்வாறு செலவிட வேண்டும், எவ்வாறு ஒழுங்கமைக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்ப்பாயாக. உண்மையிலே நீ இப்போது உயிருடன் உனது நிர்வாகத்துக்கு கீழால் உட்படுத்தி வைக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் தான் நாளை மறுமையிலே உனக்கு பயனுள்ளதாக அமைய போகிறது.
மாறாக விட்டு செல்லக்கூடிய பணமெல்லாம் அது யாருக்கோ எவ்வாறு அமையும் என்பது அறியாத விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அப்துல்லாஹ் இப்னு அஷ்ஷஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் வந்தேன். அந்த நேரத்திலே அவர்கள் அல்ஹாகுமுத் தகாசுர், அதாவது இந்த உலக ஆசையிலே உலகத்தை சம்பாதிப்பதிலே அதிகமாக ஈடுபட்டு பரா அதாவது பராக்காக்கி விட்டவர்களை பற்றி அல் குர்ஆனிலே கூறக்கூடிய வசனத்தை நபி அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது அதிகம் அதிகம் அதிகமாக சேமிக்க வேண்டும் என்ற அந்த உலக ஆசை உலகத்தை விட்டும் அவன் மறுமையை விட்டு மறப்பதற்கு ஒரு காரணமாக, பொடுபோக்காக இருப்பதற்கு இந்த அதிக உலக ஆசை காரணமாக இருந்தது என்ற அந்த வசனத்தை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்போதும் நபி அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஆதமுடைய மனிதனும் கூறுவான், மாலி மாலி, எனது பொருளாதாரம், எனது பணம், எனது வாழ்வாதாரம் என்று கூறுவான். நபி அவர்கள் கூறினார்கள், வஹல்லக யப்ன ஆதம் மின் மாலிக், அதாவது ஆதமுடைய மனிதனே, உனக்கென ஏதாவது பொருளாதாரம் இருக்கிறதா? உனக்குரிய பொருளாதாரம், உனக்குரிய வாழ்வாதாரம் எதுவென்றால் நீ ஒன்று கழித்ததும் உடுத்து இத்து போனதும் கடந்த காலத்திலே தர்மம் செய்ததும் இந்த மூன்றும் தான் உனக்குரிய பொருளாதாரமாக இருக்கும் என கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் நாம் வசதி வாய்ப்பிருக்கின்ற போது ஹலாலான முறையில் உன்று கழித்ததும், ஹலாலான முறையிலே ஆடைகளை அணிந்து அது இட்டு போனதும், நாம் ஹலாலான முறையிலே பொருள் அந்த பொருளாதாரத்தில் தர்மம் செய்த அந்த தர்மமும் தான் நமக்குரிய பொருளாதாரம் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான பல ஹதீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்து கூறியிருப்பதை நாம் காணலாம். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அதாவது நபி அவர்கள் கூறியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது யார் ஒரு மனிதன் தனது பொருளாதாரத்தை தனது வராசத் அனந்தரக்காரர்களுக்கு விட்டு செல்வதை விரும்புவார்கள் என்று கேட்ட போது சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களில் யாரும் எங்களது பொருளாதாரத்தை அனந்தர சொத்து, அதாவது பிறருக்கு விட்டு செல்வதற்கு மிகவும் நேசத்துக்குரியதாக நாம் ஆக்கிக் கொள்ள மாட்டோம் என்று கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உண்மையிலே நீங்கள் உங்களுடைய பொருளாதாரம் எதுவென்றால், உங்களுக்கு நேசத்துக்குரிய பொருளாதாரமாக அமையப் போவது எதுவென்றால், ஃபஇன்னமா லஹு மா கத்தம், எந்த பொருளாதாரத்தை, எந்த செல்வ செழிப்பை நீங்கள் உங்களுக்காக மறுமைக்காக முற்படுத்தி இருக்கிறீர்களோ அதுதான் உங்களது பொருளாதாரமாகும். ஆனால் நீங்கள் விட்டு செல்லக்கூடிய பொருளாதாரம் எல்லாம் உங்களிடத்திலிருந்து சேமிக்கப்பட்டு மரணத்துக்கு பின்னால் எஞ்சியுள்ள பொருளாதாரங்கள் எல்லாம் அது வராசத், அதாவது அனந்தர சொத்துக்காரர்களுக்கு உரியதாக அமையும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நீ உழைத்த உனது பொருளாதாரம் உனது மறுமைக்காக, உனது மறுமை கட்டுச்சாதனமாக அமைவதற்கு நீ விரும்ப வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலகத்திலே நாம் விட்டு செல்லக்கூடிய பொருளாதாரம் எல்லாம் நமது மரணத்துக்கு பின்னால் எவ்வாறு பயன்படுத்தப்பட போகிறது, நாம் விரும்பக்கூடிய முறையிலா அல்லது அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலா என்பது பற்றி நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம். எனவே உலகத்திலே இருக்கின்ற போது நமது பொருளாதாரத்தை நமது மறுமைக்கு பொருத்தமான முறையிலே அது கட்டுச்சாதனங்களாக ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த பொருளாதாரத்தை ஈட்டிய கஞ்சம் கொண்ட கஞ்சத்தனத்தை கொண்டவர்கள், அதாவது பிறருக்கு உதவி செய்யாமல் பிறருக்கு தர்மம் செய்யாமல் அவர்கள் கஞ்சத்தனத்துடன் சேமித்து வைக்கக்கூடிய பொருளாதாரம் எல்லாம் ஒன்று, அது யாரோ ஒருவருக்காக அவர் சேமித்து வைக்கிறார், அல்லது அழிந்து செல்லக்கூடிய அல்லது இல்லாமல் போகக்கூடிய ஒன்றுக்காக அவர் சேமித்து வைக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். உண்மையிலே அந்த கஞ்சத்தனத்தை உடையவன், அந்த பகீல் பொருளாதாரத்தை சேர்க்கிறான். பல காலமாக பொருளாதாரத்தை சேர்த்து சேர்த்து அவன் ஒன்று சேர்க்கிறான். ஆனால் அது ஒரு திடீரென அழிந்து விடும், அல்லது யாரோ ஒருவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாதார பொருளாதாரமாகத்தான் மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, இது எதனை போன்றதென்றால் ஒரு பட்டுப்பூச்சியை போன்றது. பட்டுப்பூச்சி அந்த பட்டு துணியை உருவாக்குவதற்கு எவ்வளவு சிரமங்களை மேற்கொள்கிறது. ஆனால் அதன் மூலமாக அந்த பட்டு துணியை பயன்படுத்தக்கூடியவர்கள் யாரோ ஒருவராக இருக்கிறார்கள். இவ்வாறுதான் பகீல் கஞ்சத்தனத்தை கொண்டவனும் அந்த அவனுடைய பொருளாதாரமும் அவன் பல சிரமங்களுக்கு மத்தியிலே அதனை சேமிப்பான், அதனை உழைப்பான். ஆனால் பயன்பெறக்கூடிய மக்களோ வேறு யாரோ ஒருவராக இருக்க போகிறார். அன்பார்ந்தவர்களே, எனவே சிந்தனையுடன் அறிவாற்றலுடன் நமது பொருளாதார பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்வதற்கு, அதனை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே செலவு செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே நீ கண்களால் பார்ப்பதை விட உனது அகக்கண்களான உள்ளத்தால் சிந்திப்பீராக. நாளை மறுமையிலே உலகத்தை விட்டு பிரிந்து விட்டால் உனக்கென எதுவும் கிடைக்க மாட்டாது. உலகத்திலே முற்படுத்தி வைத்தவைகள் தான் உனக்கு அந்த சேமிப்பாக மறுமையிலே பயன் தரக்கூடியதாக அமைய போகிறது. எத்தனையோ நண்பர்களை பிறந்து பிரிந்திருப்போம், எத்தனையோ உறவினர்கள் நம்மை விட்டு மரணித்திருப்பார்கள், எத்தனையோ அண்டை வீட்டினர்கள் இறந்து விட்டார்கள். இவைகளெல்லாம் நமது சிந்தனைக்கு ஒரு பாடமாக விருந்தாக அமைய வேண்டும். எனவே உலகத்திலே இருக்கின்ற போது நமது கண்முன்னே எத்தனையோ நண்பர்கள், எத்தனையோ உறவினர்கள், எத்தனையோ அண்டை வீட்டினர்கள் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். எனவே நீ உயிருடன் இருக்கின்ற போது உனது மறுமைக்காக பயனுள்ளவைகளை நடுவாயாக. உனது வாழ்நாள் முடிவதற்கு முன்னால் உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கால எல்லையை பயனுள்ளதாக அமைத்துக் கொள்வாயாக. அன்பார்ந்தவர்களே, நீ உயிருடன் இருக்கின்ற போதும் உனது கைகளால் நீ கண்களால் பார்த்து செய்யக்கூடிய செயல்களை போன்று பிறர் செய்யக்கூடிய அல்லது பிறருக்கு ஒப்படைத்த செயல்கள் ஒருபோதும் சமமாக மாட்டாது. எனவே நீ உனது கைகளால் உனது கண்களால் பார்த்து நிறைவேற்றக்கூடிய செயலானது நாம் வேறு ஒருவரிடத்திலே பொறுப்பு சாட்டி அல்லது மரணத்துக்கு பின்னால் இன்னும் ஒருவர் நிறைவேற்றக்கூடிய செயலுக்கு ஒருபோதும் ஈடாக மாட்டாது. எனவே நாம் நமது கைகளால் நமது கண்களால் பார்க்கக்கூடிய நிலையிலே செய்யக்கூடிய ஒரு அற்பமான செயலாக இருந்தாலும் அது மிகவும் பெருமதியானதாக இருக்கிறது. நாம் மரணத்துக்கு பின்னால் யாரோ ஒருவரிடத்தில் இவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பொறுப்பு சாட்டியிருப்போம். ஆனால் அவைகள் சில வேளை நிறைவேற்றப்படலாம், அல்லது அதிலே மாற்றங்கள் செய்யப்படலாம், அல்லது காலதாமதம் ஏற்படுத்தப்படலாம், அல்லது அதிலே தரக்குறைவுகள் ஏற்படுத்தப்படலாம். எனவே நாம் நமது கைகளால் நமது கண்களால் பார்க்கின்ற அந்த பூரண உரிமையுடன் இருக்கின்ற போது நாம நன்மைகள் செய்வதற்கு முயற்சிப்பதற்கு ஒருபோதும் பின்தங்கிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, எனவே வல்லவன் அல்லாஹ் அந்த மறதியிலிருந்தும் இக்கட்டான அந்த கீழ்த்தரமான நிலைக்கு செல்வதை விட்டும் பாவங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பார்த்த பாதுகாத்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பொடுபோக்காக இருக்கக்கூடிய மக்கள், வாழ்வாதாரத்தை கொடுத்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான், படைத்தவன் வாழ்வாதாரத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். அவ்வாறு இருந்தும் அவைகளை பொருட்படுத்தாதே பொடுபோக்காக தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடியவர்களே, எதுவரை நீங்கள் பாவ மன்னிப்பை பிற்படுத்த போகிறீர்கள்? அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெறுவதை எதுவரைக்கும் பிற்படுத்த போகிறீர்கள்? உனது வாழ்வு உனது மரணம் வந்து விட்டதென்றால், மறுமைக்கு நீ நெருங்கி விட்டாய் என்றால், உனக்கு மரணம் வந்து விட்டதென்றால் கடைசி நேரத்திலே கஷ்டப்படுவது அல்லது கை சேதப்படுவது, மனம் நொந்து கொள்வது, இவைகளெல்லாம் எந்தவித பயனற்றதாகத்தான் அமையப் போகிறது. இறுதி வேளையிலே மரணம் நெருங்குகிற போது அல்லது மலக்குல் மௌத் வருகின்ற போது அவன் தனது ரப்பிடத்திலே ஆசை கொள்வான், யா அல்லாஹ், என்னை சொற்ப காலம் பிற்படுத்தி வைப்பாயாக, எனது வாழ்நாளை இன்னும் கொஞ்சம் நீட்டி தருவாயாக, நான் என் மூலமாக ஏற்பட்ட பொடுபோக்கான பாவகரமான விடயங்களை சீர் செய்து கொள்கிறேன், பிறருக்கு அநியாயம் செய்தவைகளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், மனமுரண்டாக கல் நெஞ்சத்துடன் நடந்தவைகளுக்காக நான் அதற்காக பிரயா பிராயச்சித்தத்தை பெற்றுக் கொள்கிறேன், நான் பிறருடைய பொருளாதாரங்களை எல்லாம் சூறையாடியிருக்கிறேன், அவைகளை உரியவர்களுக்கு ஒப்பை ஒப்படைத்து விட்டு விடுவேன், உரிமைகளை நிறைவேற்றுவதற்காக இவ்வாறு பல விடயங்களை ஆசை கொண்டு வாழ்நாளை சற்று நீளமாக்குமாறு, மரணத்தை பிற்படுத்துமாறு இறுதி வேளையிலே வேண்டுவான். ஆனால் இந்த வேண்டுதல்கள் எல்லாம் ஒரு பெருமதியற்ற செல்லா காசாகத்தான் அங்கே அமைய போகிறது. எனவே அஜல், அந்த மரணம் வந்து விட்டதென்றால் ஒரு நொடி பொழுதேனும் முற்படுத்தப்படவும் மாட்டாது, பிற்படுத்தப்படவும் மாட்டாது என்ற அந்த அல் குர்ஆன் அல் ஹதீஸுடைய போதனையை நினைவில் கொண்டு காலம் வருவதற்கு முன்னால், நமது முடிவு காலம் நம்மை எத்திக் கொள்வதற்கு முன்னால் நன்மைகள் செய்வதற்கு, பிறருக்கு செய்த அநியாயங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக் கொள்வதற்கு, இவ்வாறாக நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்கு இந்த உயிருடன் இருக்கின்ற இந்த வாழ்நாளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் தனக்குத்தானே ஆசை கொள்ளக்கூடியவனாக, அதாவது நான் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று ஒருவன் ஆசை கொள்வான் என்றால், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று ஆசை கொள்வான் என்றால், எனக்கு தவறி போன விடயங்களை நான் எதிர்காலத்திலே முறையாக நான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஆசை கொள்வான் என்றால், அவன் உடனடியாக அவனிடத்திலே உள்ள கீழ்த்தரமான விரும்பத்தகாத எல்லா செயல்களையும் இல்லாமல் செய்துவிட்டு அதனை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு அவன் அவசரப்படுவான், தன்னை பாதுகாத்துக் கொள்வான். என்னிலிருந்து எந்த தீங்குகளும் ஏற்பட்டு விடக்கூடாது, என்னிலிருந்து எந்த பாவங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது, என்னிலிருந்து பிறருக்கு எந்த துன்பங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று தன்னை பாதுகாத்துக் கொள்வான். ஹராமான விடயங்களிலே மிகவும் கரிசனையாக நிதானமாக அவைகளை விட்டும் தவிர்த்து கொள்வான். ஹலாலாக கிடைக்கக்கூடியவைகளை கொண்டு அது அற்பமாக இருந்தாலும் அதனை போதுமாக்கிக் கொள்வான். பிறருடைய உரிமைகளை உரிய முறையிலே நிறைவேற்றி விடுவான். கடன்கள் இருந்தால் அவைகளை கொடுத்து விடுவான். கடந்த காலத்திலே ஏற்பட்ட தவறுக்காக அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அவனை நொந்து கொள்வான். அதே போன்று காலம் கடந்த காலத்திலே அவனால் ஏற்பட்ட எல்லா விதமான குறைகளுக்கும் விரும்பத்தகாத விடயங்களுக்கும் பிராயச்சித்தத்தை தேடி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்கு அவன் முண்டியடித்துக் கொள்வான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உங்களது ரப்பிடத்திலே மீளுங்கள். உங்களிடத்திலே இருக்கக்கூடியவைகளை மறுமைக்காக பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களிடத்திலே ஏற்பட்ட தவறுகள், துன்பங்கள், துயரங்களுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். ஒத்தாயிபு மினத்தம்பி, அதாவது ஒரு மனிதன் அவன் மூலமாக ஏற்பட்ட பாவங்களுக்காக தவறுக்காக மன்னிப்பு கோருவான் என்றால், தௌபா செய்வான் என்றால் அவன் பாவமற்றவனை போன்றுதான் கருதப்படுவான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகம் என்பது ஒரு அற்பமான காலமாக இருக்கிறது, ஒரு குறுகிய காலத்திலே இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக அது அழிந்துவிடக்கூடியது. எனவே நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்துக்கு சுவர்க்கத்தை நோக்கி பயணிப்பதற்கான கட்டுச்சாதனங்களை உலகத்திலே உயிருடன் இருக்கின்ற போது, வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது, பொருளாதார வசதியுடன் இருக்கின்ற போது அனைத்து விடயங்களையும் அல்லாஹுக்கு பொருத்தமாக அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே செலவு செய்து நாளை மறுமையிலே அந்த சுவர்க்கத்திலே மறுமை வாழ்விலே மகிழ்வான வாழ்வை பெற்றுக் கொள்வதற்கு இவைகளை பயன்படுத்திக் கொள்வோமாக. வல்லவன் அல்லாஹ் உயிருடன் இருக்கின்ற போது அவனுக்கு பொருத்தமான முறையிலே எல்லா விதமான நல்ல செயல்பாடுகளில் நம்மை ஈடுபடுத்துவானாக.
ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.